எந்த கோல், எந்த இலக்காக வேணால், நீங்கள் எந்த டார்கெட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண உடனே நம்ம எண்ணங்களோட செயல்பாடுகள் நிறையா வரும். ஒரு 1000 விஷயங்கள் வரும். அந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக, ஆனந்தமாக அதுக்கு செயல்பட்டால் மட்டும்தான் அந்த கோல் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இந்த இறைவன் ஒவ்வொரு மனிதனையும் படைக்கும் பொழுது நீ என்ன செய்யணும், என்ன நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிவை நமக்கு இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை அற்புதமாக படைச்சிருக்கு. ஆனால் நம்ம 4 பேருக்காக இதுதான் இன்றைக்கி ட்ரெண்டிங்காக போகுதுன்னு சொல்லிட்டு உங்கள் கோலை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. ஏன் அந்த கோலில் சக்ஸஸ் ஆக முடியல? ஏன்னா அந்த ப்ராசஸ்ஸு நீங்கள் ஹாப்பியாக பண்ண முடியல. புலிவாலை பிடிச்ச கதையாயிடும். புலிவாலை ஒன்ஸ் நீங்கள் பிடிச்சிங்கன்னா சுற்றி ஓடிக்கிட்டே இருக்கணும், சுற்றிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா புலி உங்களை கடிச்சிரும். இந்த ஃபார்முலாவை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகளை எதுவாக இருந்தாலும் தட்டி தூக்கலாம்.